என்னாச்சு?
நவீன் என்னை வீட்டுக்குள்ள விட்டு பூட்டி.
ஆ.
வெளியே வாடா வாடான்னு சொல்லுற. என்ன பொய் சொல்ற?
உண்மையா சொல்லுங்க.
நான் சொல்றது உண்மை. இவங்க சொல்றதெல்லாம் பொய். ஹரி சொல்றது பொய், தீப்தி சொல்றது பொய். 5 ரூபாய் திருடுனியா? 5 ரூபாய் திருடுனா?
ஏய் ஏய், அடிக்கக்கூடாதா? டேய், அடிக்காதடா. டேய், சண்டை போடாங்கடா. டேய், சண்டை போடாங்கடா.
5 ரூபாய் ஏன் 5 ரூபாய போய் இவன் 5 ரூபாய், இவங்க 5 ரூபாயா சொல்றாங்க.
ஓ, 5 ரூபா, அவங்க 5 ரூபாயா?
ஆமா, பொய் சொல்றாங்க.
பொய் சொல்கிறாங்களா?
கிரிங்.
எதுக்கு உன்னை முதுகுலே கல்லை கொண்டு அடிக்க வர்றான்?
நான் வேண்டிய கேட்டு பாரு.
எதுக்கு? டேய், உண்மையை சொல்லுங்கடா. நீ எதுக்குடா அவனை அடிக்கிற?
ஒரே ஒருத்தன் மட்டும் நல்லவனா உட்காந்துருக்கான்.
யாரு?
தீக்ஷி.
டேய், நீ தான் எல்லா சேட்டைக்கும் காரணம்.
இவங்க ரெண்டு பேரும் எல்லா சேட்டைக்கும் நீ தான்டா ஊழ குசும் நிறைய பண்ணுவ.
ஆமாப்பா.
பேட்டரி ரெண்டு பேட்டரி போடணும்டா.
ஆமா நவீன், எதுக்கு நீ வீடு திறந்த? பேக் எங்க?
ஆனா ரெண்டு களவாண்டாடா,
ஏன் எடுக்கலைன்னு கேளு.
ஐயோ,
ரெண்டு பேட்டரி களவாட்டியால.
ஏன் எடுக்கல?
ரெண்டு பேட்டரி, ரெண்டு பேட்டரியை ஜெயக்குமார் கீழே ஓட்டதுக்கு என்னைய சொல்றேன்.
ஆ.
டேய் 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 ஏய்.
ஏய், இங்க சரியான பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, விளக்காம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
டேய், இங்கேறா. இருடா. டேய், இது அப்படியே உங்கள் அம்மாங்களுக்கு எல்லா பேத்துக்கும் நான் போட்டு காமிக்கிறேன். எல்லா பேர் அம்மாவுக்கு யார் உங்கள் அம்மா உனக்கு உங்கள் நீ ஓடினாலும் உங்கள் அம்மாட்ட போட்டு காமிப்பேன்டா. டேய், நீ ஓடி ஒளிஞ்சாலும் நான் உங்கள் அம்மாட்ட போட்டு காமிப்பேன். எல்லா பேர் அம்மாட்டையும் போட்டு காமிச்சு. டேய் தீக்ஷி, டேய், நீ ஒளிஞ்சாலும் உனக்கு போட்டு காமிப்பேன்டா. டேய் டேய்,
தங்கிட்டு ஒரு பிள்ளை பாவமா வருது, அதை எடு.
உடனே உங்கள் அம்மாட்ட போட்டு காமிக்கா. இங்கே பொம்பளை பிள்ளைக்கு என்ன ஆம்பளை பையனோட சேர்க்க? ஆ, போ, வீட்டுக்குள்ளே உட்காந்து படி, ஓடு. இவங்களோட சேரக்கூடாது. இங்கே ஒருத்தனை கூட காணா. டேய்.
இந்த வீடியோ நீங்க நெட்ல போட்டு விடுவீங்க.